அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். वृथा वृष्टिस्समुद्रेषु वृथा तृप्तस्य भोजनं वृथा दानं समर्थस्य वृथा दीपो दिवावपि। वृथा वृष्टिः समुद्रेषु वृथा तृप्तस्य भोजनं वृथा दानं समर्थस्य वृथा दीपो दिवावपि। இதன் பொருள், கடலில் பெய்யும் மழையால் எவருக்கும் எந்தவித பயனும் இல்லை. ஏற்கனவே நன்றாக உண்டவருக்கு வழங்கப்படும் உணவும் பயனற்றது. பணம் சம்பாதிக்கும் திறமை உள்ளவனுக்கே மீண்டும் தானம் செய்வதும் பயனற்றது. மேலும் பகலில் தீபத்தை ஏற்றி வைப்பதால் எவருக்கும் எந்தவித பயனும் இல்லை என்கிறார் சாணக்கியர் சாணக்கிய நீதியிலே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.